கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நல்ல ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் 50 21வது வசனம் வாசிக்கலாமா? இவைகளை நீ செய்யும் பொழுது நான் மௌனமாய் இருந்தேன், உன்னை போல நானும் இருப்பேன் என்று நினைவு கொண்டாய். ஆனாலும் நான் உன்னை கடிந்து கொண்டு அவைகளை உன் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றாக நிறுத்துவேன். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, சங்கீதக்காரனுடைய காரியங்களை வாசிக்கும் பொழுது நன்மைகளை குறித்து நிறைய தியானிக்கிறோம். ஆனால் சில சமயம் சில காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், அதையும் தியானிக்கிறோம் இல்லைங்களா? இவைகளை நீ செய்யும் பொழுது, எவைகளை செய்யும் பொழுது, எப்பவுமே நமக்கு அப்படிதான் ஆனாலும்னா என்னன்னு கேட்கணும், இல்லை அப்பொழுதுனா எப்பொழுதுன்னு கேட்கணும். இது எனக்கு அருமையான தாசன் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்போ இவைகளை அப்படின்னா எவைகளை செய்யும் பொழுது, அப்படியே மேற்படி வசனத்தை வாசிக்கலாம். மேல் வசனத்தை, நீ உட்கார்ந்து உன் சகோதரனுக்கு விரோதமாய் பேசி உன் தாயின் மகனுக்கு அவதூறு உண்டாக்குகிறாய். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பேசுறது யாருக்கும் தெரியாதுன்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த பூமியில ரெண்டு பேர் பேசிப்பாங்க, அவங்க நினச்சிப்பாங்க யாருக்கும் தெரியாது, இது ரகசியம், ஒருத்தர் இதை அறிய மாட்டாங்க, எனக்கும் என்னுடைய நண்பனுக்கு மட்டும்தான், எனக்கும் என் தோழிக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இல்லை, வேதம் சொல்லுகிறது, பூமியில் இருவர் பேசிக்கொள்வார்கள், நான் நடுவில் நின்று கேட்பேன். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம எங்கிருந்து பேசினாலும் அதை கேட்பதற்காக தேவன் இருக்கிறார் என்ற உணர்வு நமக்கு வேணும். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, அந்த உணர்வு மட்டும் இருந்துருச்சுன்னா நம்ம என்ன செய்ய மாட்டோமா? அவதூறா மற்றவர்களை குறித்த காரியங்களை நம்ம பேச மாட்டோம். ஆமேன். இது தவறு அப்படின்னு வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இங்க என்ன சொல்லப்படுகிறது? நீ உட்கார்ந்து, இதை பாருங்க, வேதம் சொல்லுகிறது, உட்கார்ந்து தியானிக்கணும். என்ன செய்யணும்? உட்கார்ந்து தியானிக்கணும். ஆனா நீ உட்கார்ந்து உன் சகோதரனுக்கு விரோதமாய் பேசி, சகோதரனா சகோதரியும் சேர்த்து கொள்ளுங்க இல்லைங்களா? நான் அப்படி சகோதரனா கூட பிறந்தவங்க மட்டும் கிடையாது, யாரெல்லாம் கிறிஸ்துவுக்குள்ள பிறந்திருக்கிறாங்களோ அவங்க எல்லா சகோதரர்கள் சகோதரிகள் தான். அவர்களுக்கு விரோதமாய் பேசி உன் தாயின் மகனுக்கு அவதூறு உண்டாக்குகிறாய். தாயின் மகன் யாரு? ஒரே ரத்தத்துல பிறந்திருக்கிறோம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்துல பிறந்திருக்கிறோம், நீங்களும் நானும் தான் இல்லையா? நமக்கு விரோதமாய் அவதூறா பேசுறது இல்லைங்க, அவதூறான காரியங்களை வசனிக்கிறது, உட்கார்ந்து பேசுறாங்களா இதை குறித்து துராலோசனை கேட்கிறது, மற்றவர்கள் கொடுக்கிற அவதூறான ஆலோசனைகளை கேட்டுக்கொண்டு அதன் பிரகாரம் செயல்படுவது. ஆண்டவர் சொல்றார், இப்படி செய்தா இவைகளை, ஆமென், நீ செய்யும் பொழுது நான் மௌனமாயிருந்தேன். ஆமென். என்னவா இப்படிலாம் நடக்கும் பொழுது கர்த்தர் அமைதியாக, அவர் என்ன மனுஷனா உடனே எழுந்து சண்டை போடுறதுக்கும் கேட்கறதுக்கும் இல்லை கண்டிக்கிறதுக்கும் அவர் மனுஷனா இல்லை, அவர் தேவனாச்சுதே. அவர் சொன்னார், நான் மௌனமாயிருந்தேன். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளை, உன்னை போல நானும் இருப்பேன் என்று நினைவு கொண்டாய், ஆனாலும் நான் உன்னை கடிந்து கொண்டு. ஆமென். நீ செய்யும் பொழுது நான் ஏன் மௌனமாக இருந்தேன் தெரியுமா? மனம் திரும்பவே அப்படின்னு நினச்சி மௌனமாக இருந்தேன். ஆனால் எப்படி இருப்பேன்னு நினைச்சிரியா? இல்லை, நான் உன்னை கடிந்து கொண்டு. சில சமயம் நம்ம கடிந்து கொள்ளப்படுகிறோம் இல்லை, நம்முடைய தப்பிதங்களுக்காக நம்ம கடிந்து கொள்ளப்படும் பொழுது இருதயத்தை அதை பிடரியை கடினமாக்காம, கழுத்தை கடினமாக்காம தெய்வ சமூகத்தில் என்ன செய்யணுமா? ஒப்பு கொடுத்த பிள்ளைகளாக இருக்கணும் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை கடிந்து கொண்டு அவைகளை உன் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றாக நிறுத்துவேன். ஆமாம், என்னென்ன தப்பு பண்ணுமோ அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு டெலிகாஸ்ட் மாதிரி போகும். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? நம்ம சில உபத்திரத்துக்குள்ளே போய் அழுது ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நான் பண்ண தப்பிதங்களை காண்பித்து கொடுப்பார். இதனால தான் இந்த உபத்திரம், இதனால தான் இந்த பாடுகள் அப்படின்னு மனம் திரும்பத்தக்கதாக அதை காண்பிப்பார். மனம் திரும்பணும் தான் அதில் நமக்கு திரும்ப திரும்ப கர்த்தர் காண்பித்து கொண்டு இருக்கிறனால தெய்வ பிள்ளைகளை இந்த நாளில் கேட்ட சத்தியத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம். இந்த நாளில் ஒருவேளை அப்படி நாம் அவதூறு செய்கிறவர்களாக இருந்திருந்தா கர்த்தர் சமூகத்தில் போய் மன்னிப்பு கேட்போம். கர்த்தர் நம்ம மன்னிக்க தயவு பெருத்தவர். அது மட்டும் இல்லை, இனி அப்படி செய்யாமல் இருக்க ஆண்டவர்கிட்ட நம்ம உதவியை நாடுவோம். ஆண்டவரே, என்னால் அப்படி பேசாமல் இருக்க முடியல, என் நாவுகளை என்னை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கப்பா அப்படின்னு ஆண்டவர்கிட்ட உதவியை நாடுவோம். இந்த நாளில் கர்த்தருடைய கரம் நம்மத்தில் இருந்து நமக்கு உதவி செய்வார். கடிந்து கொள்ளுகிற தேவன் மட்டுமில்லை, அவர் அணைத்து கொள்ளுகிற தேவனும் அவர் தான். நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்த தப்பிதங்களை மன்னித்து அணைக்கிற, ஆறுதல் படுத்துகிற ஒரே தகப்பன் அவர் தான். அதனால சமூகத்துக்கு வாங்க, நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தெய்வமே, இந்த நாளில் கர்த்தருடைய ஆவியானவர் என்னோடு கூட பேசியிருக்கிறீங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தை எனக்குரியது ஐயா. ஆண்டவரே, இந்த வார்த்தையில நான் மனம் திரும்ப எனக்கு என்னோடு கூட பேசியிருக்கீங்க, அதற்காக நன்றி. தொடர்ந்து பேசுங்க, ஆசீர்வதிங்க. கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.